இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculations. இப்போ என்ன நம்ம guessing பார்க்க போகிறோன்னா, ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எழுநூற்றி எண்பத்தி மூணு. இன்றைக்கி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி ஐம்பத்தி நாலு. சரிங்களா? ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி பதினஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. சரிங்களா? ஸோ அதுக்கு மேலே விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல guessing கொடுக்குறோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படின்றதுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு பி அண்டு சியில் கொடுத்துருந்தோம். சரிங்களா? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு அதேமாதிரி அஞ்சு ஒன்பதுன்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? அது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாலு ஒன்பதுன்னு வந்துச்சு. இதை வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்தோம். அதை பின்னாடி சொல்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? சரிங்களா? வீடியோவில் வந்து நம்ம சிங்கிள் போர்டு மட்டும் தான் நமக்கு பாஸ் ஆயிருக்கு. இதே நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்து கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுன்னு எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஏபிபிசிஏசியில் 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 நம்ம நாலு ஒன்பது அப்படின்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் திருடி போயிடுச்சு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் பண்ணியிருந்தோம். சரிங்களா? நேற்று முந்தா நேற்றும் அதே மாதிரி தான் ஒரே நம்பரில் தான் நம்ம மிஸ் ஆயிருந்தோம். ஐநூற்றி அஞ்சுன்னு கொடுத்தோம், ஐநூற்றி எண்பத்தஞ்சு அப்படின்னு வந்து வந்துச்சு. சரிங்களா? ஒவ்வொரு நாளும் ஒரு நம்பரில் மிஸ் ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு த்ரீ பாஸ் ஆகும். எப்பயுமே வந்து மந்த்லி எப்போ பார்த்தாலுமே நமக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று டு அஞ்சாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக த்ரீ ஹிட் ஹிட் பண்ணி கொடுக்கும் நமக்கு. சரிங்களா? ஏன் நான் சொல்கிறேன்னா நம்ம மிஷின் நம்பரில் நம்ம இதை எடுத்து கொடுத்துருந்தோம். இப்போ இதை எடுத்து கொடுக்குறப்ப நம்ம சிங்கிள் நம்பர் தான் பாஸ் ஆகிருக்கு. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமேட்டு தான் நம்ம அதை வந்து நம்ம கா இது பண்ணி கொடுத்துருந்தோம் நம்ம. சரிங்களா? தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அப்படின்னு எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ எப்பயுமே எம்சி கெஸ்ஸிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். சரிங்களா?
தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் நம்ம இதில் கொடுக்குறது அதில் மிஸ் ஆனால் வரும். ஸோ அப்படி வரவங்க அந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதனோட நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஏழுங்க. சரிங்களா? இதில் வந்தீங்க அப்படின்னா நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ரீயாக guessing எடுத்து தருவோம். யூஸ் பண்ணிக்கோங்க எல்லாம். அதுக்கு முன்னாடி திரும்ப ஒரு விஷயம் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாம் நம்ம யூடியூப் சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து வீடியோ பாருங்கள். சரிங்களா? ஸோ இப்போ சிங்கிள் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஜீரோ ஒன்று அஞ்சு ஏழு, பி போர்டில் ஆறு, சரிங்களா, அஞ்சு ரெண்டு ஒன்பது. சரிங்களா? சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஏழு அஞ்சு ஒன்று ஆறு. சரிங்களா? இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு நமக்கு சிங்கிள் போர்டு. சரிங்களா? நீங்கள் சிங்கிள் போர்டை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நம்ம ஏபிபிசிஎஸ்சிலையும் கொடுத்துருப்போம், த்ரீ டிலையும் கொடுத்துருப்போம். அதையும் வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த நம்பர் தான் வருது. இந்த நம்பர் எடுத்து நீங்கள் ஜீரோ ஆறு, இப்போ எனக்கு ஆறாம் நம்பர் பி போர்டில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு போர்டு கண்டிப்பாக ஜீரோ வருங்க. சரிங்களா? ஸோ ஒரு போர்டு ஜீரோ வரும். இப்போ ஜீரோ ஆறு அந்த மாதிரி நீங்கள் பேர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஜீரோ ஆறு ஜீரோ ஏழு அந்த ஜீரோ இல்லைனா ஆறு அதை வச்சு நீங்கள் இன்னொரு நம்பர், உங்களுடைய நம்பர், உங்கள் கணக்கில் வர நம்பர் எடுத்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வருங்க. யூஸ் பண்ணிக்கோங்க எல்லாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஒன்று. இப்போ தான் சொன்னேன், ஜீரோ பற்றி சொல்லிகிட்டே இருந்தேன் நான். சரிங்களா? ஜீரோ பற்றி இப்போ தான் சொன்னேன், ஜீரோ ஒன்று ஒரு போர்டு வருதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஜீரோ ஒன்று, அது கூட ஜீரோ ஏழு. சரிங்களா? நாலு ஆறுன்னு போயிருக்கு. அந்த ஒன்பது வந்துன்னா நாலு ஆறு. உங்களால் முடிஞ்சால் ஜீரோ ஆறும் ப்ளே பண்ணலாம் இந்த சிங்கிள் போர்டை வச்சு. சரிங்களா? அதேமாதிரி மூணு மூணு டபுள்ஸ். சரிங்களா? மூணு மூணு டபுள்ஸ் வந்திருக்கு. மூணு மூணு டபுள்ஸ் வந்திருக்கு. சரிங்களா? அதேமாதிரி நாலு மூணு. ஸோ ரெண்டு ஆறு ஆறு ஒன்பது, அந்த ஆறாம் நம்பர் அப்படின்னு மேட்ச் பண்ணிங்கன்னா ஆறு எட்டு அப்படின்னு போகலாம். ஆறாம் நம்பர் கூட பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், எட்டாம் நம்பர் தான் இருக்குது. அதை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணி ஒரு த்ரீ எடுக்கலாம். அதேமாதிரி ஏழு ஏழு ஒன்று அஞ்சு மூணு ஜீரோ. ஸோ இதை வந்து எல்லாமே மூணு ஜீரோ முன்னாடி போட்டிருக்கோம். ஒரு வேளை ஜீரோ பின்னாடி வந்தால் மூணு ஜீரோ அந்த மாதிரி வரலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் திரும்ப சொல்லிக்கிறப்ப இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நல்ல ஒரு வின்னிங், நல்ல guessing கொடுத்துட்ருக்கோம். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று. சரிங்களா? அதிகப்படியாக நான் போகிற கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று. இந்த ஜீரோவும் சொல்லியிருந்தேன். ஸோ ஒன்றாம் நம்பர் சொல்கிறேன், ஒரு மூணாம் நம்பர் அதிகப்படியான இடத்துல வரதுனால மூணு நம்பர் நான் கொடுத்துருக்கேன். கே எப்படி பார்த்தாலும் கேரண்டி அதில் ரெண்டு நம்பர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் friends. So three D numbers பார்த்தீங்கன்னா ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபோர் டியில் ஒரு நாலு நம்பர் கொடுக்குறேன். சரிங்களா? அது த்ரீ டியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அறுபது பத்து. சரிங்களா? ஜீரோ பத்து ஜீரோ ஏழு மூணு மூணு. சரிங்களா? ஏழு மூணு மூணு. அதேமாதிரி ஒன்று நாலு ஜீரோ ஒன்று நானூற்றி ஒன்று நானூற்றி பத்து அந்த பேர். சரிங்களா? இதுதான் ஃபோர் டியில் நமக்கு அமைஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை உங்களுக்கு வந்து த்ரீ டிலையோ அல்ல டூ டிலையோ இதை மேட்ச் பண்ணிக்க, ஏன்னா ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன் வருது, அதை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். அதை நம்ம ஏபிபிசிஎஸ்சிலையும் நம்ம கொடுத்துருக்கோம், ஆல் போர்ட்லேயும் அதை தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ திரும்ப ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் guessing கொடுத்துட்ருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்பது மூணு மூணு நாலு. சரிங்களா? மூணு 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 மூணுன்னு வந்துச்சுன்னா மூணு மூணு மேலே கொடுத்துருப்போம், நாலு மூணு கொடுத்துருப்போம், இங்கே மூணு நாலு கொடுத்துருக்கோம். எழுநூற்றி அறுபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தி எட்டு. ஒருவேளை எப்படி நம்ம வந்து மூணாம் நம்பர் டபுள்ஸ்னால் அதனுடைய பவர் வந்துச்சு ஜீரோவோ மூணோ வரல அப்படின்னா அதோட பவர் இது வரலாம். சரிங்களா? எட்டு எட்டு. சரிங்களா? இப்போ நான் டபுள்ஸ் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ கொடுத்துருப்பேன், மூணு கொடுத்துருப்பேன், எட்டு கொடுத்துருப்பேன், ஏழு கொடுத்துருப்பேன், ஏழு ஏழு ஜீரோ. சரிங்களா? நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. சரிங்களா? நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, முந்நூற்றி எழுபத்தி நாலு. சரிங்களா? முந்நூற்றி எழுபத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு. ஸோ இந்த மாதிரி தாங்க நமக்கு த்ரீ அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒரு அஞ்சாறு நாளுக்குள்ளே நாங்கள் கண்டிப்பாக ஒரு த்ரீ பக்காவாக தட்டி தூக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு ரெண்டு நாள் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் த்ரீ போயிருக்கு. பட் டூ டி பாஸ் பண்ணியிருக்கோம், நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? எல்லாம் திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம், சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? வீடியோ வந்து எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நம்ம ஷார்ட்கட்லேயும் அதிகப்படியான வின்னிங் நமக்கு நல்லா வந்துட்டுருக்கு. சரிங்களா? ஷார்ட்கட் பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. சரிங்களா? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுன்ற ஒரு ரிசல்ட்டு. இதை வந்து ஒன்பது ஒன்பதுன்னு பேர் இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன், நடுவில் வந்து வேறு நம்பர். சரிங்களா? அதனுடைய பவர் தான், பட் வேறு நம்பர் வந்தனால அந்த நம்பருக்கு பதிலாக நான் ஏழு இப்படி எட்டு மூணுன்னு போடுறேன். சரிங்களா? பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதனுடைய பேர் ஒன்பது ஒன்பதுக்கு பதிலாக எட்டு மூணு அந்த மாதிரி போட்டிருக்கேன். ஸோ இதில் எந்த மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஒரு ஏ போர்டில் ஒரு ஏழாம் நம்பர் வரலாம். சரிங்களா? ஏழாம் நம்பர் வரலாம், ஒரு ரெண்டாம் நம்பர் வரலாம். அதேமாதிரி பி போர்டில் கண்டிப்பாக எனக்கு ஒரு ஆறாம் நம்பர் தாங்க காமிக்குது. சரிங்களா? ஆறாம் நம்பர் தான் காமிக்குது, ஒரு மூணாம் நம்பர் காமிக்குது. ஆறு நான் கீழே போட்டிருக்கேன், அது ஒரு இதுக்காக, ஏன்னா ரெண்டு ஆறு பேருக்காக அப்படி போட்டிருக்கேன். அதேமாதிரி சி போர்டில் மூணாம் நம்பர் வந்திருக்கு, ஏழாம் நம்பர் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு, அதாவது இந்த வீக்கு போன வீக்கு அக்ஷயாவும் இதையும் வச்சு பார்த்தா இந்த நம்பர் தான் வருது. ஸோ இதில் வந்து நம்ம ஏழு மூணு அப்படின்றது, ஏன்னா ஏழு எண்பத்தி மூணுன்னு இருக்குது, நான் எழுநூற்றி அறுபத்தி மூணுலாம் கூட கொடுத்துருப்பேன், பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? எழுநூற்றி அறுபத்தி மூணுல நம்ம கொடுத்துருப்போம். ஸோ ஏழாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர் இருக்கிறதுனால நீங்கள் ஏழு மூணு கூட இங்கே ப்ளே பண்ணலாம். சரிங்களா? ஏழு மூணு ஆல்ரெடி வந்துருச்சு, இருந்தாலும் நீங்கள் ப்ளே பண்ணலாம். அந்த மாதிரி வந்து நம்ம ஷார்ட்கட்லேருந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம ரெண்டு ஆறு ஆல்ரெடி ஷார்ட்கட்டில் கொடுத்துருக்கோம், பட் ஆறு ஏழு கொடுக்கல. ஸோ ஆறாம் நம்பர் நம்ம சொல்லியிருந்தோம், ஆறாம் நம்பர் கூட எல்லாமே வருதுன்னு தான் சொல்லியிருந்தோம். ஸோ எல்லாம் வருதுன்னா ஒரு மூணு நம்பர் சொல்லியிருந்தோம், மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ அந்த அந்த மாதிரி இதை யூஸ் பண்ணலாம், ஏழு ஆறு. புரியுங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணணும். அப்போ தான் ஒரு நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும். ஸோ இதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட் வச்சு நம்ம வேறு ஏதாவது நமக்கு கிடைக்குதான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு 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 ரெண்டு அந்த மாதிரி ரிசல்ட் வந்துச்சு. அப்போ நாலு ரெண்டு நாலு. சரிங்களா? அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இந்த ஒன்பது ஒன்பது எவ்வளோ அருமையாக மேட்ச் ஆகுது பாருங்கள். ஒன்பது ஒன்பது. சரிங்களா? நாலு ஒன்பது ஒன்பது நாலுன்னு மேட்ச் ஆகுது. எவ்வளோ ஈஸியாக அப்படியே பாருங்கள், அதனுடைய பவர் அப்படியே வந்திருக்கு. ரெண்டுக்கு நாலுன்னு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக ரெண்டுக்கு நாலுன்னு வரப்ப கண்டிப்பாக சென்டர் போர்டு ஆறாம் நம்பர் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. பி போர்டு அதை தான் முதல்லேருந்தே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் நாலு ஒன்று ஆறு இதெல்லாம் வந்து ஒரு பே ஒரு ஒரு குரூப்பாக இருக்கும். அப்படி பார்க்குறப்ப நான் வந்து ரெண்டு ஜீரோ இதுக்கு வந்து ஒன்றாம் நம்பர் போகிறேன் ஒரு ஆப்ஷன். சரிங்களா? ரெண்டாவது ஆப்ஷன் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆறாம் நம்பர் பி போர்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்கு நம்ம மார்க் பண்ணியும் கொடுத்துருக்கோம். ஸோ ஆறாம் நம்பர் ஒரு வேளை எட்டு எட்டுன்னு வரலாங்க. ஸோ எட்டு எட்டுன்னு வரலாம். ஸோ இன்னொரு நான் கொடுத்த இந்த நம்பர் நான் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், வேறு பேர் மாதிரி அமைஞ்சிருக்கு, நம்ம ஃபார்முலா அமைஞ்சிருக்கு பாருங்கள். எட்நூற்றி நாற்பத்தி எட்டுன்னு வந்திருக்கு, இங்கே எட்நூற்றி அறுபத்தி எட்டுன்னு வந்திருக்கு. ஸோ இங்கேயும் ரெண்டு இங்கேயும் ஏழுன்னு இருக்குது. அப்போ இப்படியும் வரலாங்க. சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, இதான் ஷார்ட்கட்டில் வந்தக்கூடிய நம்பர்ஸ் நமக்கு. நான் திரும்ப சொல்லிக்கிறேன், ஷார்ட்கட்டில் வந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் இது ஏழு மூணு மூணு இரநூத்தறுபத்தி ஏழு எழுநூற்றி அறுபத்தெட்டு. சரிங்களா? அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நாலாவது பார்த்தீங்கன்னா ஜீரோ பத்து, இது அஞ்சு நம்பர் வந்து ஷார்ட்கட்டில் வந்திருக்கு. கண்டிப்பாக ஹிட் ஆகும். அதில் அந்த அஞ்சு நம்பரில் நமக்கு பார்த்தீங்கன்னா மூணு நம்பர் நம்ம வந்து ஃபார்மாலையும் வந்திருக்கு. அதனால் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நான் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.